அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. மதீனாவிலிருந்து தெற்கே மலைகளால் சூழப்பட்ட ஒரு அழகான நகரம் தாயிஃப். இன்று அது ஒரு அமைதியான இடமாக தோன்றினாலும் வரலாற்றில் அது நபி முஹம்மத் அவர்களின் வாழ்க்கையில் மிக வேதனையான அத்தியாயமாக இருந்தது. மக்காவின் மக்கள் இஸ்லாமின் அழைப்பை நிராகரித்த பின் நபி அவர்கள் நம்பிக்கையுடன் தாயிஃபுக்கு பயணம் செய்தார். அவரின் ஆசை ஒன்று மட்டுமே, இவர்கள் உண்மையை அறிந்தால் அல்லாஹுவை நேசிப்பார்கள். ஆனால் தாயிஃப் மக்கள் அவரை மரியாதையுடன் ஏற்கவில்லை. அவர்கள் அவமதித்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது கல்லெறிந்தனர். அவர் இரத்தத்தில் மூழ்கினார். அவரது செருப்பு கூட இரத்தத்தால் நனைந்தது. காயங்களால் துயருற்ற நபி ஓடியது பழிவாங்க அல்ல, அல்லாஹ்வின் கருணை தேடி. ஒரு தோட்டத்தின் அருகே ஒரு மரத்தின் கீழ் அவர் அமர்ந்தார். இரத்தமும் கண்ணீரும் கலந்து வழிந்தபோது அவர் துவா செய்தார். யா அல்லாஹ், நான் பலவீனனாகிவிட்டேன். மக்களின் பார்வையில் நான் இழிவாகிவிட்டேன். ஆனால் நீர் என் மீது கோபமில்லையெனில் எனக்கு வேறு கவலை இல்லை. இந்த வார்த்தைகள் பொறுமையின் உச்சம், நம்பிக்கையின் அழகான வடிவம். அந்த வேதனையின் நடுவிலும் அவர் ஒருவரையும் சாபமிடவில்லை. மாறாக அவர் துவா செய்தார், இவர்களின் சந்ததியிலிருந்து அல்லாஹ்வே உண்மையை அறிந்தவர்களை உண்டாக்கு. ஆண்டுகள் கடந்து இஸ்லாம் தாயிஃபில் பரவியது. இன்று அங்கே நின்றிருக்கும் மஸ்ஜித் மஸ்ஜித் ஏ ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கண்ணீரின், அந்த துவாவின் சாட்சியாக இருக்கிறது. அங்கு சென்றால் ஒரு அமைதி உணரப்படும். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இதயத்தின் அமைதி. நம் வாழ்க்கையிலும் சோதனைகள் வரும். சில சமயமும் மக்கள் புரிந்து கொள்வதில்லை. ஆனால் அந்த நேரத்தில் தாய்ஃபின் அந்த துவாவை நினைவில் கொள்ளுங்கள். யா அல்லாஹ், நீர் என் மீது கோபமில்லை எனில் எனக்கு வேறு கவலை இல்லை. இதுதான் தாயிஃப், பொறுமை, மன்னிப்பு மற்றும் அன்பின் நகரம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.